விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் அதில் 7 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 11 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த விமான விபத்து சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதேவேளையில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தினுடைய புதிய மேயர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். புதிய நகர முதல்வர். நியூயார்க் நகரத்தினுடைய வரலாற்றில் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது இஸ்லாமிய மேயர் அவர். அது மட்டுமில்லாமல் மிக இள வயதில் அவர் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். பிரித்தானியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அடுத்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இன்னும் ஒரு கைதி தவறுதலான முறையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்பதான் போன கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிறையில இருந்து கெபாத்து என்று சொல்லப்படுற ஒரு கைதியை வந்து தவறுதலான முறையில் விடுதலை செய்தார்கள். அதை பற்றின செய்திகள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு கைதியும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமெரிக்கால வந்து கெண்டக்கி என்று சொல்லி ஒரு இடம் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். நாங்கள் விரும்பி சாப்பிட்ற KFC இருக்கு தானே, அந்த KFCயில் இருக்கக்கூடிய அந்த K வந்து கெண்டக்கியை தான் குறிக்கும். Kentucky fried chicken. Okay, அது இப்போ முக்கியம் இல்லை. அதில் வரக்கூடிய அந்த கெண்டக்கியில் இடம்பெற்ற ஒரு விமான விபத்து தான் இது. கெண்டக்கி மாகாணத்தில் இருக்கக்கூடிய முகமட் அலி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், அந்த ஒரு விமான நிலையத்தில் தான் நேற்று செவ்வாய்க்கிழமை பின்னேரம் ஒரு 5:15 போல ஒரு சரக்கு விமானம் ஒன்று அந்த விமான நிலையத்திலிருந்து புறப்பட ஆரம்பிக்கின்ற போது ஏற்பட்ட எதிர்பாராத விபத்து காரணமாக அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி அதிலே 7 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 11 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு சரக்கு விமானம் தானே, ஏராளமான சரக்கு பொருட்களை ஏற்றிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் விபத்துக்குள்ளான பிறகு பெற்றும் நெருப்பொன்று கொழுந்து விட்டு எரிந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. காணொளிகள் மற்றும் போட்டோக்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனெடுத்துனா அந்த விமானத்துக்குள்ள வந்து ஏராளமான சரக்கு பொருட்கள் இருந்திருக்குது. அந்த பொருட்கள் எல்லாமே வந்து எரிந்து பெற்றும் தீப்பிழம்பாக மாறியிருந்தது. இந்த ஒரு விபத்து நேற்று மாலை 5:15 மணி அளவில் நடைபெற்றிருக்கிறது. அதே நேரம் இந்த விமானம் வந்து 1991ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட விமானம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிரபலமான பார்சல் சர்வீஸ் கம்பெனியாகிய UPS, அந்த UPS கம்பெனிக்கு சொந்தமான சரக்கு விமானம் இது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஒரு விபத்து சம்பந்தமாக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தினுடைய புதிய மேயர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது நியூயார்க் நகரத்தினுடைய 111வது மேயர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பதவியேற்பார். இந்த மேயருக்கு வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒன்னொன்னா பார்ப்போம். நியூயார்க் நகரத்தினுடைய வரலாற்றில் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது இஸ்லாமிய மேயர். இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சொஹ்ரான் மம்தானி. சொஹ்ரான் மம்தானி என்று சொல்லி இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இவர்தான்.
இவர் வந்து மேயராக தெரிவு செய்யப்படக்கூடாது என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நிறைய பாடுபட்டவர், நிறைய விஷயங்கள் எல்லாம் செய்து பார்த்தவர். ஆனால் அது எல்லாத்தையும் வந்து முறியடிச்சு கொண்டு இவர் இப்பொழுது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அடுத்த சிறப்பு என்னென்னு சொன்னா, 100 வருடங்களுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்ட 100 வருடங்களுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்ட இள வயது மேயராக இவர் அறியப்படுகிறார். இவருக்கு வந்து இப்போ 34 வயசு தான். அடுத்தது இவருடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து அமெரிக்கர்கள் இல்லை. இவருடைய அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவை சேர்ந்தவா. அவருடைய பேர் வந்து மீரா நாயர். தாயார் வந்து மீரா நாயர். தந்தையார் வந்து உகண்டா நாட்டை சேர்ந்தவர். உகண்டா நாடு. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மஹ்மூத் மம்தானி. எனவே ஒரு இந்திய தாய்க்கும் ஒரு உகண்டா நாட்டு தந்தைக்கும் பிறந்தவர் தான் இவர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய தாயார் மீரா நாயர் வந்து திரைப்பட தொழிலில் ஈடுபட்டிருக்கிற ஒரு ஆள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது, திரைப்பட தயாரிப்பாளர் என்று சொல்லி. தந்தையார் வந்து ஒரு சிறந்த கல்வியாளர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இவர் பிறந்தது வந்து, அதாவது சொஹ்ரான் பிறந்தது வந்து உகண்டாவினுடைய கம்பாலா நகரில். பிறகு இவர்களுக்கு வந்து 7 வயசாக இருக்கும்போது, அதாவது சொஹ்ரானுக்கு வந்து 7 வயதாக இருக்கும்போது அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தார்கள். 2018ஆம் ஆண்டுல தான் அமெரிக்காவினுடைய சிட்டிசன்ஷிப் இவர் எடுத்திருக்கார், குடியுரிமை எடுத்திருக்கிறார். 2018ஆம் ஆண்டுல தான் குடியுரிமை எடுத்து 7 வருடங்களில் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான வணிக நகரமாகிய நியூயார்க் நகரத்துக்கு வந்து 111வது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் ஏனையவர்களுக்கு இது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகும். ஏனென்று சொன்னால் அமெரிக்கால பிறக்கையில 7 வயசுல தான் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். இப்போ 2018ஆம் ஆண்டுல தான் குடியுரிமை எடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு தன்னுடைய திறமையால முன்னேறி நியூயார்க் நகரம் என்று சொன்னால் என்ன சாதாரண நகரமா என்ன, அவ்வளோ பெரிய வணிக நகரம். உலகத்தினுடைய பிஸ்னஸ் தீர்மானிக்கப்படுறதே நியூயார்க் நகரத்துல தான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நியூயார்க் நகரத்துக்கு மேயராக வாரது ஒரு சாதாரண விஷயமே அல்ல. எனவே புதிய மேயராக 34 வயதில் இள வயதில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் சொஹ்ரான் மம்தானி. யூகேல அடுத்த ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க லண்டன்ல தான் அந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்பதான் ஒரு கிழமைக்கு முதல் ஒரு சிறைச்சாலை ஒன்றிலிருந்து கெபாத்து என்று சொல்லப்படுற ஒரு ஆள், இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் வந்து தவறுதலான முறையில வந்து விடுவிக்கப்பட்டவர். பிறகு 2-3 நாள் கழிச்சு அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருந்தவர் லண்டன்ல வச்சு. அது சம்பந்தமான செய்திகள் எல்லாம் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த நாங்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு சிறை கைதி, அதுவும் வெளிநாட்டை சேர்ந்த ஒரு சிறை கைதி வந்து தவறுதலான முறையில வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில. லண்டன்ல இருக்கிறவர்களுக்கு தெரியும், இங்க வந்து ஒன்ஸ்வர்த் என்று சொல்லி இடம் ஒன்று இருக்குது. நல்லதொரு பொஷான ஏரியா, ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு பகுதி தான் இந்த ஒன்ஸ்வர்த்ன்றது. கல்வியிலும் சிறந்த இடம் பொன்ஸ்வர்த். எனவே பொன்ஸ்வர்த்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான சிறைச்சாலை, 1850ஆம் ஆண்டிலே கட்டப்பட்ட ஒரு பிரபலமான சிறைச்சாலை HMP பொன்ஸ்வர்த் என்று சொல்லி, அங்கிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சிறை கைதி வந்து தவறுதலான முறையில வந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து அல்ஜீரியா நாட்டை சேர்ந்த ஒரு கைதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருக்கு வந்து 24 வயசு. அவர் மேல பாரிய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவரை வந்து இப்போதைக்கு விடுதலை செய்யறதுக்கு எந்த விதமான காரணமும் இல்லை.
அப்படி இருந்தும் கூட தவறுதலான முறையில் அதிகாரிகளுடைய தவறு காரணமாக அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். இதுல ஆச்சரியமான அதிர்ச்சியான இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் விடுவிக்கப்பட்டது இப்ப இன்றைக்கோ நேற்றோ அல்ல, 29ஆம் தேதி அக்டோபர் மாதம் 29ஆம் தேதியை வந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். ஆனா யாருக்குமே தெரியாது. பிறகு சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து போலீஸுக்கு எப்ப அறிவிச்சிருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம். நேற்று தான் அறிவிச்சிருக்கிறோம். நேற்று செவ்வாய்க்கிழமை நவம்பர் மாதம் 4ஆம் தேதி பகல் 1 மணிக்கு போலீஸுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி எங்களோட ஜெயிலில் இருந்து நாங்கள் தவறுதலாக ஒரு ஆளை விட்டுட்டோம், ஆளை தேடி பிடிங்கன்னு சொல்லி. எனவே 6 நாட்கள் கழிச்சு போலீஸுக்கு சொன்னா போலீஸ் எப்படி பிடிக்கிறது? இந்த 6 நாளில் வந்து அவர் யூகேலான் இருக்காரா இல்லை எங்கேயும் போயிட்டாரோ தெரியல, வாய்ப்பு இருக்குதானே. எனவே வந்து இது பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து உருவாக்கி இருக்குது. இப்பதான் ஒரு ஜெயிலில் இருந்து ஒரு ஆளை விட்டீங்கள் கெபாத்துவ. எனவே இந்த செய்தி வந்து யூகேல மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்குது. இப்ப எல்லா ஊடகங்களையும் வந்து மிகவும் பரபரப்பான செய்தியாக போய் கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பயங்கர பிரச்சனையா போயிட்டு இருக்குது. மிக கடுமையான வாக்குவாதங்களும் விவாதங்களும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து இங்க பிரித்தானிய பாராளுமன்றத்தில் வந்து PMQ என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கும். அது என்ன PMQ என்று சொன்னா பிரைம் மினிஸ்டர் கொஸ்டனர் என்று சொல்லி, அதாவது பிரதமர்கிட்ட வந்து கேள்விகள் கேட்கிறது அல்லது அரசாங்க அமைச்சர்கள்ட்ட வந்து கேள்விகள் கேட்கிறது. பெரும்பாலும் எதிர்கட்சி இருக்கிறார்கள் போட்டு அண்டை கண்டு பார்த்து எல்லா கேள்விகளையும் கேட்டு பெரிய அமர்க்களமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து இங்க லண்டன்ல இருக்கிற யூகே பார்லிமெண்ட் வந்து சும்மா அதிர்ந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு பிரச்சனை வந்து அப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எனவே இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையில வந்து கடுமையான வாக்குவாதம் அது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்க, இப்ப இவர் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது வந்து போலீஸுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா 6 நாள் கழிச்சு வந்து போன் பண்ணி சொல்றீங்கன்னு சொன்னா என்னது? அப்ப இதுல வந்து 2 பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து அவரை தவறுதலான முறையில வந்து விடுதலை செய்தது முதலாவது பிரச்சனை. அப்படி விடுதலை செய்யப்பட்டதை 6 நாட்களாக உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கிறீர்கள், அதை வந்து உணராம இருந்திருக்கிறீர்கள். அப்ப சிறைச்சாலையில வேலை செய்யற அதிகாரிகளுக்கு என்ன பொறுப்புணர்வு? இப்படி ஒரு கேள்வி வருமா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து இப்பதான் யூகே வந்து ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு இருக்குது. அப்புறம் அதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு பிரச்சனை என்று சொன்னா இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்கிறது. எனவே இந்த 24 வயதுடைய அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்த இந்த கைதியை தேடி பிடிக்கின்ற முயற்சியில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். மிக கடினமான ஒரு நடவடிக்கையாக இது இருக்கும் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறைச்சாலை நிர்வாகத்தின் மீது இப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஆஃப்கோர்ஸ் அந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து ஆளுங்கட்சி மற்றும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை நோக்கித்தான் வைக்கப்படும், பொறுப்பில்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி. நாளைய காணொலியில வந்து இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் மற்றும் மேலதிக தகவல்கள் எல்லாவற்றையும் தொகுத்து கொண்டு அந்த விவரங்களை வந்து நான் கொண்டு வரேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.